இனி விரிவான செய்திகள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு அதிக நிதி செலவிடப்படுகிறது என கொச்சைப்படுத்தி கிண்டல் அடிப்பதுதான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் வாடிக்கையான கபட வேடம் என்று திமுக விமர்சித்துள்ளது. அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் வாங்கும் ஊதியத்தை சொல்லி ஆசிரியர்களுக்கு இவ்வளவு சம்பளமா என கூறி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை கேவலப்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடைய ஆட்சியில் போராடிய அரசு ஊழியர், ஆசிரியர்களை பார்த்து அதிக சம்பளம் வாங்கும் நீங்கள் போராடலாமா என்று கேட்டு ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் எடப்பாடி பழனிசாமி கொச்சைப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு அவர் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருப்பதால் ஆசிரியர், அரசு ஊழியர்களுக்காக இந்த அரசு எதுவும் செய்யவில்லை என கூறி நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் என்று தெரிவித்துள்ளது. ஆட்சியில் இருந்தபோது தடா பொடா போன்ற சட்டங்களை போட்டு ஒரே நாளில் ஒரே கையெழுத்தில் ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ததுடன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்ததும் கொடுமை செய்ததாக அதிமுக ஆட்சி விமர்சித்துள்ள விமர்சித்துள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு அதிக நிதி செலவிடப்படுகிறது என்று கூறி கொச்சைப்படுத்தி கிண்டல் அடிப்பது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் வாடிக்கையான கபட வேடம் என்று திமுக விமர்சித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.